வந்திருக்கும் அனைத்து ஓட்டுநர் சங்கங்களின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, நீண்ட நாட்களாக அனுபவித்து வருகின்ற இந்த கொடூரமான நிலையிலிருந்து ஓட்டுநர்களை மீட்டெடுக்க தமிழ்நாடு தழுவிய இந்த போராட்டத்தை அனைத்து சங்க ஆட்டோ கால் டாக்ஸி கூட்டமைப்பு எடுத்திருக்கும் இந்த முயற்சி என்பது வரவேற்கத்தக்கது. இந்த முயற்சியில் நாமும் ஒரு அங்கமாக இருந்து ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க ஒரு பெரும்பங்கு ஆற்றுகிறோம் என்கின்ற பெருமையோடு, வாடகை வாகன ஓட்டுநர்களின் உரிமை என்பது இன்னும் எல்லளவும் அரசாங்கத்தால் மதிக்கப்படாத நிலையிலே இருக்கிறது. அதை பற்றிய அடுத்தடுத்து ஒவ்வொரு சங்கங்களினுடைய ஒவ்வொரு அமைப்பினுடைய தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், நிர்வாகிகள் அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வார்கள். முதலாவதாக இந்த போராட்டத்திற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில கண்டன முழக்கங்களை எழுப்பி நாம் போராட்டத்தை துவங்குவோம். தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, வெல்லட்டும் வெல்லட்டும், ஓட்டுநர்கள் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும், சிறக்கட்டும் சிறக்கட்டும், ஓட்டுநர்கள் வாழ்வாதாரம் சிறக்கட்டும் சிறக்கட்டும், சிறக்கட்டும் சிறக்கட்டும், ஓட்டுநர்கள் வாழ்வாதாரம் சிறக்கட்டும் சிறக்கட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஓட்டுநர்கள் நடத்துகின்ற வாழ்வாதார ஆர்ப்பாட்டம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம்,
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
போக்குவரத்து துறையை கண்டிக்கின்றோம்,
போக்குவரத்து துறையை கண்டிக்கின்றோம்.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ஓட்டுநருக்கு எதிராக,
ஓட்டுநருக்கு எதிராக,
ஓட்டுநருக்கு எதிராக,
ஓட்டுநருக்கு எதிராக
செயல்படுத்தும் திட்டத்தை
செயல்படுத்தும் திட்டத்தை
உடனடியாக ரத்து செய்,
உடனடியாக ரத்து செய்.
வேண்டாம் வேண்டாம் ஜிபிஎஸ்,
வேண்டாம் வேண்டாம் ஜிபிஎஸ்,
வேண்டாம் வேண்டாம் ஜிபிஎஸ்,
வேண்டாம் வேண்டாம் ஜிபிஎஸ்,
திணிக்காதே திணிக்காதே
திணிக்காதே திணிக்காதே
திணிக்காதே திணிக்காதே
திணிக்காதே திணிக்காதே,
கார்பரேட்டோடு கை கோர்த்து,
கார்பரேட்டோடு கை கோர்த்து,
கார்பரேட்டோடு கை கோர்த்து,
கார்பரேட்டோடு கை கோர்த்து,
ஓட்டுநர்கள் மீது திணிக்காதே,
ஓட்டுநர் மீது திணிக்காதே,
ஜிபிஎஸ் ஐ திணிக்காதே,
ஜிபிஎஸ் ஐ திணிக்காதே,
திணிக்காதே திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
ஜிபிஎஸ் ஐ திணிக்காதே,
ஜிபிஎஸ் ஐ திணிக்காதே.
கார்ப்பரேட்டோடு கை கோர்த்து,
கார்ப்பரேட்டோடு கை கோர்த்து,
கார்ப்பரேட்டோடு கை கோர்த்து,
கார்ப்பரேட்டோடு கை கோர்த்து
ஓட்டுநர் மீது திணிக்காதே,
ஓட்டுநர் மீது திணிக்காதே.
ஜிபிஎஸ் ஐ திணிக்காதே,
ஜிபிஎஸ் ஐ திணிக்காதே.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
போக்குவரத்து துறையே, போக்குவரத்து துறையே,
போக்குவரத்துறையே, போக்குவரத்துறையே,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
ஓட்டுநருக்கு எதிரான
ஓட்டுநருக்கு எதிராக
விரோத போக்கை கைவிடு,
விரோத போக்கை கைவிடு.
ஓட்டுநருக்கு எதிரான
ஓட்டுநருக்கு எதிராக
விரோத போக்கை கைவிடு,
விரோத போக்கை கைவிடு.
லட்சம் லட்சம் கொட்டி.